வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நான் இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு எல்லாருக்கும்? லைவே போட முடியல, ஊருக்கு போயிட்டு ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அதனால் லைவே போடல. ரெண்டு நாளாக பசங்க கூட ஜாலியாக அவங்க எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அப்புறமா பலகாரம்லாம் செஞ்சுட்டு. வணக்கம் வணக்கம் அண்ணா. காஞ்சிபுரம் எப்போ வரேன்னு சொன்ன சொல்லவே இல்லையே. ஒரு வாரம் போட்டு நான் வரேன். ஒரு வாரம் போட்டு வரேன். ரொம்ப டைட்டாக இருக்குது இப்போது. ஒரு வாரம் ட்ரெஸ் ஏதாவது தச்சு அதுதான் சொல்கிறேன். என் ஃபோன் சார்ஜர் ஏற மாட்டேங்குது. சார்ஜர் போட்டே பேசுகிறதா இருக்குது.
இப்போ தான்ப்பா சாப்பிட்டுட்டே இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? தீபாவளியெல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? நான் தீபாவளிக்கு ஒரு பட்டாசு கூட வெடிக்கல. நான் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வருஷம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். போன வருஷமும் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இந்த வருஷம் தான் வீட்டில் இருந்தேன். ஆனால் வெடிக்க முடியல. ஏதோ இந்த வருஷம் தான் கடவுள் விட்டு வச்சுருக்குறாங்க. சரி போனால் போகுது, பொழைச்சி போ, வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஹாய் முத்து, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹாய்டா, சாப்பிடு மூர்த்தி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வரலையா ஐயா? என்னாச்சு? ஆ, எப்படி கொடுக்குறது மறுபடியும்? ஹாய் கோமலா தங்கம், சௌக்கியமாக இருக்கீங்களா? தீபாவளி பண்டிகை சந்தோஷமாக கொண்டாடினீர்களா? ஏதோ இருக்கேன் உங்கள் புண்ணியத்தில். தீபாவளிக்கு ஒரு பட்டாசு கூட வெடிக்கல. அம்மா எங்கே தீபாவளி கொண்டாடுறது? புடவை மட்டும் புது புடவை கட்டினேன், தம்பி எடுத்து கொடுத்தது. சரி, ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.